சுவாமியே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமி சரணம். பகவான் ஐயப்ப சுவாமியினுடைய சரண கோஷத்துல மிகவும் விசேஷமான ஒரு சரண கோஷம்னா அன்னதான பிரபுவே சரணமையப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரணத்திற்கு ஒரு மகிமை உண்டு. இந்த ஐயப்பனுடைய விரதத்துல மிக முக்கியமானது அன்னதானம் தான். இந்த அன்னதானத்திற்கு தான் ஐயப்ப சுவாமியினுடைய பூஜைகளிலும் விரதங்களிலும் முதன்மை இடம். அப்படிப்பட்ட இந்த அன்னதானத்தையே தன் ரூபமாக கொண்டவன் தான் இந்த அன்னதான பிரபு. அப்படியாகப்பட்ட இந்த அன்னதானம், அன்ன பிரசாதம் பொதுவா உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். சுவாமிமார்கள்லாம் மாலை போட்டதுக்கு பிறகு வீட்டு சமையலை தான் சாப்பிடணும், வெளி உணவுகளை தவிர்க்கணும். ஹோட்டல்கள் மற்ற இடங்கள் இது மாதிரி இடங்கள்ல நம்ம சாப்பிட்றத முடிந்த வரைக்கும் தவிர்த்துக்கணும். சுவாமிமார்கள் சம்பந்தப்பட்ட ஐயப்பமார்கள் வீடுகள்ல சாப்பிடலாம். ஐயப்பன் பூஜைகள் இது மாதிரியான இடங்கள், கோவில் பிரசாதங்கள், இது எல்லாமே அந்த அன்னதானங்களை தாராளமா சாப்பிடலாம், அது தோஷம் இல்லை. ஆனா வீட்டு சமையலும் தோஷமாகுமா? ஐயப்பன் விரதத்தில் வீட்டு சமையலும் தோஷமாகுமா அப்படிங்கிற இந்த கேள்விக்கான பதில தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அது எப்படி சாமி, நீங்க தான் விரத காலத்துல மாலை அணிந்த பிறகு வெளி உணவுகளை தவிர்த்துக்கணும்னு சொல்றீங்க, வெளியில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப வீட்டுல தான் சாப்பிடணும். வீட்டுல சாப்பிடும்போது வீட்டு சமையலும் தோஷமாகும்னு சொல்றீங்களா, அது எப்படி? ஆமா, எப்படின்னு கேட்டா, இப்போ நம்ம எல்லாருமே நகர்ப்புற வாழ்வுக்கு மாறிட்டோம். இப்போ எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டுல ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுகள்ல தான் சுவாமிமார்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வீட்டுல அம்மா, அப்பா, மகள், பொண்ணு, பையன் இவங்க எல்லாரும் இருப்பாங்க. அந்த வீட்டுல யாரோ ஒரு சுவாமி, அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவனோ அப்பாவோ இல்ல அவருடைய பையனோ மாலை போட்டிருப்பாங்க. அப்படி மாலை போட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த குழந்தையோட அம்மாவோ இல்ல அக்காவோ தங்கையோ வீட்டிற்கு மாத விளக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படும். அது 48 நாள் நம்ம விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக 2 முறையாவது இது மாதிரியான சம்பவங்கள் நமக்கு எல்லா ஐயப்ப சுவாமிமார்களுக்கும் இது வரக்கூடியதுதான். இதை நம்ம ஒரு பெரிய பாவமாக கருதி பயப்பட வேண்டாம். புரியுதா? அந்த காலகட்டங்கள்ல நம்ம தவிர்த்து கொள்வதற்கு நாம் விலகி இருக்கலாம். மற்ற சுவாமிகள் வீட்டுக்கு போகலாம், நம்ம வெளியில தங்கிக்கலாம், கோவில்ல தங்கிக்கலாம், இது மாதிரியான விஷயங்கள். இல்ல அவர்களுக்கு சௌகரியம் இருந்தா வேறு யாராவது உறவினர்கள் வீடுகளுக்கு போயிட பெண்கள் சென்று தங்கிக்கலாம், இது தவறு கிடையாது. ஆனா எப்ப வந்து நம்ம வீட்டு சமையலே தோஷமா மாறும்னு கேட்டா, சில சுவாமிமார்கள் செய்யக்கூடிய பெரிய தவறு என்னன்னா, இது மாதிரி மாதவிலக்கு ஏற்பட்ட காலங்கள்ல அவங்களும் அதே வீட்டுல இருக்காங்க, அந்த மாளிகைப்புறங்களும் மாலை அணிந்த ஐயப்பமார்களும் அதே வீட்டுல இருப்பாங்க. இவங்களை அவங்க பார்க்க மாட்டாங்க. இது தவறு, இது மட்டும்தான். ஆனா ஒரே அறையில குளிக்கிறது, அதாவது பாத்ரூம்ல ஒரே பாத்ரூம்ல குளிக்கிறது, இவங்க குளிச்சுட்டு வந்த பிறகு அவங்க குளிக்கிறது, இந்த நடைமுறை நடந்துகிட்டு தான் இருக்கு. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதன் பிறகு அந்த மாளிகைப்புறங்கள் குளித்து விட்டு போயிட்டு சமைக்கிறாங்க. காலையில ஒரு டிஃபன் செஞ்சு மதியம் ஆஃபீஸ்க்கு போறதுக்கு அவங்களுக்கு தேவையான லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கட்டி எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல ஹாலில் வச்சிடுறாங்க. இந்த சுவாமிமார்கள் குளிச்சுட்டு வந்து பூஜை அறையிலேயோ இல்ல அங்க பூஜை அறைக்கு கூட போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டா அந்த காலையில டிஃபனையும் மதியம் காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. இது மிகப்பெரிய தவறு. இது ஏன் அப்படின்னா, மாத விளக்கு ஆன மங்கையர்கள் பெண்கள் அவர்கள் சமைக்கக்கூடிய உணவுக்கும் அந்த தோஷத்தின் பிரதிபலிப்பு உண்டு. ஆகையால சுவாமிமார்கள் வீட்டில் இது மாதிரியான காலங்கள் ஏற்பட்டா இது மாதிரி வீட்டுல அவங்க சமைக்கிறத பார்க்க தானே கூடாது, சமைக்கிறத சாப்பிடலான்னு தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம். ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறது இது மாதிரியான விஷயங்களையும் முற்றிலுமாக தவிர்க்கணும். சுவாமிமார்கள் இது மாதிரி காலகட்டங்கள் ஏற்படும் பொழுது என்ன செய்யலாம்னு கேட்டா, முடிந்தவரை நீங்க கண்டிப்பா ஒரு 5 பேர் கூட இல்லாம சபரிமலைக்கு போக மாட்டேங்க. அந்த 5 பேர்ல யாராவது ஒரு சுவாமி அன்னதானம் எனக்கு இந்த மாதிரி ஒரு 5 நாளைக்கு நீங்க தயார் பண்ணி கொடுக்கணும்னு நீங்க கேட்டா கண்டிப்பா முடியாதுன்னு ஒரு சுவாமி ஐயப்ப சுவாமி சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஐயப்ப விரதத்தோட மகிமையே அன்னதானம் தான். அப்படிப்பட்ட அந்த அன்னதானத்தை உங்க குழுவுல இருக்க சுவாமிகளோட இல்லத்துல கூட நீங்க இதே மாதிரி கேரியர்ல வாங்கிட்டு போய் கூட நீங்க ஆபீஸ்ல அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்ல சுவாமி எனக்கு அதற்கு கூட ஆப்ஷன் இல்லை, நான் ஒரு பேச்சுலரா இருக்கேன், நான் என்ன பண்றேன்னா கண்டிப்பாக இந்த விரத காலங்கள் நடக்கக்கூடிய கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல உங்க வீட்டுக்கு அருகாமையில கண்டிப்பாக கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்கள்லயே காலையில கண்டிப்பாக அன்னப்பிரசாதம் கிடைக்கும், சுவாமிக்கு நைவேத்திய பிரசாதம். நம்ம இருக்கிறதே விரத காலம்தான். ஒரு தொன்னைக்கு பதிலாக 2 தொன்னை அளவுக்கு பிரசாதம் வாங்கினாலே உங்களுக்கு ரொம்ப திருப்தியா சாப்பிட முடியும். அதனால அந்த அன்ன பிரசாதத்தை மதியத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். காலையில பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்ல அதையே நீங்க மதியத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்ல காலையில பழத்துடன் பாலோட சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு கூட இந்த அன்ன பிரசாதத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அத்தனை மகிமை இந்த விரதத்துக்கு உண்டு. ஆகையினால விரத காலங்களில மாத விளக்கு ஏற்பட்ட பெண்கள் வீட்டில் சமைத்தாலும் அந்த உணவுகளை தயவு செய்து சுவாமிமார்கள் சாப்பிடவே கூடாது. அது எத்தனை முறை மலைக்கு சென்ற குருசாமியாக இருந்தாலும் சரி, இதே ஒரே விதிமுறை தான் அனைவருக்கும். கண்டிப்பாக இந்த உணவு பழக்க வழக்கத்தில் இந்த மாறுதல்களை கண்டிப்பாக ஐயப்ப சுவாமிகள் பின்பற்ற வேண்டும். இது விரதத்திற்கு மிகவும் சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். எனவே சுவாமிமார்கள் இந்த அன்னதானம் அப்படிங்கிற விஷயத்துல கண்டிப்பாக தீட்டு ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. சுவாமிமார்கள் அனைவரும் வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. கண்டிப்பா மீண்டும் ஒரு பதிவுல அனைவரையும் சந்திக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.